Hello guys, welcome back to my channel Around World. So இந்த வீடியோவில் நாங்கள் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், the biggest mistakes international students make in the UK. So யூகேக்கு வந்து இன்டர்நேஷ்னல் படிக்க வாராக்கள் வந்து படிக்க வார ஸ்டூடெண்ட்ஸ் வந்து விடுற பெரிய தப்புகளை பற்றி தான் நான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க மேக் பண்ணுற 7 மிஸ்டேக்ஸை பற்றி நான் சொல்ல போகிறேன். ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிற விஷயம்தான் இது. ஸோ என்னோட வீடியோவுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து நீங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மிஸ்டேக் நம்பர் 1 என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், பிலீவிங் ஏஜென்ட் 100%. ஸோ நாங்கள் அங்கேருந்து வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இந்த யூகேக்குரிய நாங்கள் படிக்கிறதுக்கான விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து ஒரு ஏஜென்ட் தான் வந்து செஞ்சு தந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து அப்போ சொல்லிக்க வந்து இங்கே வந்து ஜாப்ஸ் எடுக்கிறது ஈஸி அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றது இங்கே வந்தால் நாங்கள் வந்து லைஃப் வந்து ஸ்மூத்தாக போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யூகேக்கு வந்தாங்க லைஃபே சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்களை வந்து சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாத்தையும் நாங்கள் அப்படியே கேட்டுட்டு ஜாப்ஸ் எல்லாம் எடுக்கிறது ஈஸி என்ன அப்படிலாம் நாங்கள் நினச்சிட்டு வந்திருப்போம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியெல்லாம் இல்லை. பட் என்னோட கேஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து அப்படி நினச்சிட்டு வரல. ஸோ என்னோட ஒர்க் பண்ண ஏஜென்சி வந்து எனக்கு அப்படி எதுவுமே சொல்லித்தரல. ஸோ நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூடியூப்பை பார்த்து முதலே வந்து யூகேல இருக்கிற பிரச்சனை என்னென்னு தான் ஃபர்ஸ்ட் பார்த்தேன். ஸோ எனக்கு தெரியும் முதல் நான் வரைக்கும் இங்கே வந்து ஜாப்ஸ் எடுக்கிறன்றது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லைன்னு. ஸோ மேக்ஸிமமான International Students பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்படியான நினைப்பில் தான் பாறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட mistake number 1. So mistake number 2 என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் coming to the UK without enough money. So இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸாக வர அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஊர்லேருந்து வரைக்கே வந்து போதுமான அளவு காசு வந்து இங்கே வந்து எடுத்துகிட்டு வர மாட்டாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நாங்கள் ஒரு 1 or 2 and maximum பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 மந்த்ஸுக்கு வந்து தேவையான காசு வந்து நாங்கள் எடுத்துகிட்டு வரணும். ஸோ என்னோட கேஸில் வந்து நான் அப்படி தான் கொண்டு வந்தேன். ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து நீங்கள் இருக்கிற அக்கமடேஷன் அதுகளுக்கு வந்து நாங்கள் காசு கொடுக்கணும். ஸோ டெபாசிட் பண்ணணும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ரெண்ட், சாரி அதுதான் சேம் தான் ரெண்ட் அண்ட் ஃபுட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்து வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன். ஸோ இதுகளுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காசுகள் வந்து செலவாகும். ஸோ இங்கே வந்த புதுசில் வந்து எங்களுக்கு வந்து உடனே ஒர்க் கிடைக்காது. ஸோ நாங்கள் வந்து இதுகளை தான் வந்து நம்பி இருக்கணும். ஸோ நாங்கள் ஊர்லேருந்து வரைக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் மினிமமான காசு வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இவ்வளவு தேவைகளுக்கு வந்து எங்களுக்கு தேவைப்படும். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இங்கே வந்துட்டு வந்து நாங்கள் திடீர்னு எங்களுக்கு ஜாப்ஸும் இல்லை காசும் இல்லை என்றைக்கு வந்து அது வந்து ஒரு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து நான் இப்படியான விஷயங்களை வந்து சொல்கிறேன். ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் mistake number 3. So இந்த மிஸ்டேக் தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் most of the international students வந்து இங்கே வந்து மேக் பண்ணுறாங்க. ஸோ ஈவன் நான் கூட அப்படி தான் வந்து வந்த ஸ்டார்டிங்கில் வந்து இருந்தேன். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் focusing only on the part time jobs. ஆமாங்க, எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஜாப்ஸ் வந்து இம்பார்ட்டன்ட் தான். ஸோ நாங்கள் அதுக்கு தான் வாரோம். ஸோ ஃப்யூச்சரில் வந்து மணி ஏர்ன் பண்ணுறதா எங்களோட எய்மாக இருக்கும். பட் நாங்கள் இங்கே வந்து இருக்கிறது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்ஸாக. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டடீஸில் வந்து இம்பார்ட்டன்ட் காட்டணும். ஸோ ஸ்டடீஸுக்கு வந்து ப்ரியாரிட்டி ஃபஸ்ட் கொடுத்தே ஆகணும். ஸோ இந்த ஒரு மிஸ்டேக் தான் வந்து நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் மேக் பண்ணுறது. ஸோ பிரச்சனை என்ன எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிளாஸஸ் இருக்கிற டைமில் வந்து அவங்க வந்து ஒர்க் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் வந்து கிளாஸ்களை வந்து ஸ்கிப் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அசைன்மெண்ட்ஸ்கள் வந்து மிஸ் பண்ணுவாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸாம்ஸில் வந்து ஃபெயில் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களால் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்த கோல் வந்து எங்களுக்கு வந்து இல்லாமல் போயிடும். ஸோ இப்படி இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஒன்லி அந்த பார்ட் டைம் ஜாப்ஸை மட்டும்தான் வந்து நம்பி இருப்பீங்க. ஸோ நான் இந்த போன வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், பார்ட் டைம் ஜாப்ஸில் வந்து இவ்வளவு தான் குறைவாக தான் காசு தருவாங்கன்னு சொல்லி. ஸோ இந்த ஒரு காசு வந்து நாங்கள் படித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விட நாங்கள் கூடவே ஏர்ன் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் most of the international students வந்து இந்த ஒரு மிஸ்டேக்கை வந்து விடுறாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் mistake number 3. So mistake number 4 என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இம்ப்ரூவிங் இங்கிலீஷ் லாங்குவேஜ். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இங்கே வந்து வாரது வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து இம்ப்ரூவ் பண்ணணுன்றதுக்கு வந்து ஒரு ரீசன் வந்து இருக்கும். என்னன்னு சொன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இந்த UK ல வந்து நாங்கள் சர்வே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு வந்து இங்கிலீஷ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தெரிஞ்சிருக்கணும். மேக்ஸிமம் வந்து எங்களால் வந்து ஒரு மேனேஜ் பண்ணுற அளவுக்குனாலும் தெரிஞ்சிருக்கணும். ஸோ இந்த ஒரு ஸ்டடியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து International Students வந்து மேக் பண்ணுற பெரிய மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து இப்போ ஏர்போர்ட்டில் இறங்கினோடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே இங்கிலீஷ்லாம் வந்து கதைப்பாங்க. ஸோ ஸ்டில் அவங்களும் வந்து இங்கிலீஷ்லாம் வந்து கதைக்க வேண்டி வரும். ஸோ அவங்க வந்து ரூம் எடுக்க, அதாவது வந்து அவங்க வந்து அக்கமடேஷன் எடுக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து தங்களுடைய கம்யூனிட்டியில், அதாவது வந்து தங்களுடைய லாங்குவேஜில் இருக்கிற அவங்களுடைய வந்து ஃப்ரெண்ட்ஸோடைய வந்து இருப்பாங்க. ஸோ இதனால் வந்து இங்கிலீஷ் வந்து இம்ப்ரூவ் ஆகாது. ஸோ என்னோட கேஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து 3 மந்த்ஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜ் ஆக்களோட வந்து இருந்தேன் நான். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வந்து அவங்க வந்து இங்கிலீஷில் வந்து என்னோட கதைப்பாங்க. ஸோ அப்போயே வந்து நான் வந்து இந்த இங்கிலீஷை வந்து இம்ப்ரூவ் பண்ணேன். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நான் வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து யூனிவர்சிட்டிக்கு போகிறேன். ஸோ யூனிவர்சிட்டிக்கு போய்க்க பார்த்தீங்கன்னு சொன்னால் யூனிவர்சிட்டியில் வந்து எல்லாருமே வந்து இங்கிலீஷில் கதைச்சு கொண்டிருக்காங்க. எனக்கு அது எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஏதோ ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரியே இருந்துச்சு. ஸோ அப்படி ஒரு வேர்ட் தான் வந்து எனக்கு அதில் போயிட்டு இருந்தது. ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து full and full nervous. So நான் நேராக போயிட்டு அவங்கள்ட்ட வந்து ஹாய் ஹலோ அப்படி தான் கதைச்சு நார்மலாக எனக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு இங்கிலீஷை வந்து கதைச்சு நான் வந்து என்னோடய ஐடி கார்டு எல்லாம் எடுத்துக்கொண்டேன். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் டே கிளாஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வந்து டீச்சர் படிப்பிச்சது வந்து விளங்கல. ஸோ நான் அங்கே எப்படி கேட்டான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் teacher I know understand. So அதை தாண்டி நான் வந்து teacher I didn't understand that இப்படி வந்து நான் கேட்டிருந்தேன். ஸோ ஆஃப்டர் வந்து நான் படிச்சுட்டு இருக்க வந்து ஒரு 1 இயர், இப்போ வந்து நான் வந்து ஆல்மோஸ்ட் 1 இயர் ஆகுது. ஸோ வந்து இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு 7-8 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோடய இங்கிலீஷ் எப்படி இருந்தது வந்து சொல்லி எனக்கே வந்து அதில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சது. ஸோ அதுக்கு பிறகு வந்து மிஸ் படிப்பிக்கிற ஏதாவது விளங்கலைன்னு சொன்னால் sorry could you explain that part again, I didn't fully understand. So நான் வந்து இப்படி வந்து கதைக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வந்து இம்ப்ரூவ்மெண்ட் நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் 3 மந்த்ஸ் வந்து இன்னொரு ஆக்கள் இருந்தேன்னா இன்னொரு ஆக்களோட வந்து இருந்தேன்னா, அதாவது வந்து வேறு கம்யூனிட்டிக்காரங்களோட இருந்தேன்னா, ஸோ அவங்களுக்கு வந்து இங்கே என்னோட லாங்குவேஜ் தெரியாது, எனக்கு வந்து அவங்களோட லாங்குவேஜ் தெரியாது. ஸோ வந்து எங்களை இணைக்கிற ஒரு லாங்குவேஜ் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ் தான். ஏன்னு சொன்னால் வந்து இங்கிலீஷ் வந்து இன்டர்நேஷ்னல் லாங்குவேஜ். விஷயத்தை வந்து ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, உங்களோட இங்கிலீஷை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கொள்ளுங்க. ஸ்டில் நான் கூட இன்னுமே இம்ப்ரூவ் பண்ண வேண்டி இருக்குது. பட் இங்கே வந்த ஸ்டார்டிங்குக்கு வந்து இப்போ என்னோட இங்கிலீஷ் வந்து ஓகேன்றதை நான்.
ஸோ மிஸ்டேக் நம்பர் 5 என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நண்பர்கள். ஸோ இந்த UK வந்து நாங்கள் சேர்றவங்க வந்து நல்லவங்களாக இருந்தாங்கன்னு சொன்னால் எங்களோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். ஸோ நாங்கள் வந்து ஒரு தப்பான வழியில் போகிறோம் அப்படின்னு சொன்னால் எங்களை திருத்தி ஒரு நல்ல வழியை கொண்டு வர ஒரு நண்பரோட நீங்கள் சேருவீங்கன்னு சொன்னால் உங்களோட லைஃப் வந்து நல்லா இருக்கும். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கெட்டவங்களோட சேர்றீங்க அப்படின்னு சொன்னால் உங்களை வந்து அவங்களும் வந்து இல்லீகலான ஒர்க்குக்கு வந்து உங்களை உட்படுத்துவாங்க. ஸோ இதனால் வந்து இது வந்து மெயினான ஒரு விஷயம்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நல்ல நண்பர்களோட சேருங்க ஃபஸ்ட் டைம் UK வந்தீங்கன்னு சொன்னால். ஸோ மிஸ்டேக் நம்பர் 6 என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மென்டல் ஹெல்த்தை வந்து நாங்கள் அசால்ட்டாக நினைக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து வெளியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஓகேவாக இருக்கிற மாதிரி வந்து ஆக்ட் பண்ணுவோம். பட் உள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரோக்காக இருக்கும். அதாவது நாங்கள் வந்து இங்கே வந்து எலோனாக இருக்கோம். ஸோ நான் இந்த போன வீடியோவில் சொன்ன மாதிரி வந்து நாங்கள் இங்கே வந்து தனிமையில் இருக்கிறோம். ஸோ தனிமையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இங்கே வந்து ஃபேமிலி இல்லை, எல்லாமே இல்லை. ஸோ ஒர்க்குக்கு போகிறது, வீட்டை வாரது, திருப்பி ஒர்க் போகிறது அப்படின்றது இருக்கும். அதனால் வந்து மென்டல் ப்ரெஷர் வந்து கூட இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பயமாகவும் இருக்கும். ஸோ இதுதான் வந்து நாங்கள் வந்து இதுகளை வந்து அசால்ட்டாக நினைக்கக்கூடாது. ஸோ UK வந்து இதுகளை வந்து கட்டுப்படுறதுக்கு வந்து ஈஸியான வழி என்னென்னு சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து நீங்கள் சேர்ந்து எங்கேயாச்சும் வெளியே போகிறீங்க, இல்லாட்டி நீங்கள் ஒரு வெளியில் போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்றீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமான நினைப்புகள் வந்து அதாவது வீட்டு ஞாபகங்கள் வந்து வராமல் இருக்கும். ஸோ இது வந்து இந்த மென்டல் ஹெல்த் வந்து எங்களுக்கு வந்து இப்போ தெரியாது. ஸோ இது வந்து ஒரு 1 இயர் 2 இயர் போய்க்கு வந்து நாங்கள் அதை யோசிச்சு யோசிச்சு வரைக்கும் வந்து சம்டைம்ஸ் வந்து இது வந்து பெரிய ஒரு இஷ்யூ ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ லாஸ்ட் மிஸ்டேக் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து மிஸ்டேக் நம்பர் 7 என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் no long term plan. So எங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து படிக்க வரோம். ஸோ படிப்பு முடிஞ்சோன்னே வந்து என்ன செய்ய போகிறோம், இந்த படிப்புக்கான வேலை வந்து இந்த UK இருக்குதான்றதெல்லாம் வந்து நாங்கள் முதலே வந்து ஆராய்ஞ்சிருக்க மாட்டோம். ஸோ அதால் வந்து அதாவது வந்து சர்ச் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ நாங்கள் வந்து இப்படி ஆராயாதபடியாக என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் இங்கே வந்து படித்து முடித்தோன்னா அதுக்கான ஒரு ஒர்க் வந்து எங்களுக்கு வந்து கிடைக்காம இருக்கிறதுக்கான சான்சஸ் 100க்கு 99% இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் வந்து என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கள் எல்லாம் பார்த்துருக்கேன். ஸோ சில பேர்லாம் இங்கே படித்து 5 வருஷம் ஆகுது, ஆனால் வந்து இன்னும் கூட பார்ட் டைம் ஜாப்ஸுக்கு போகிற ஆட்களுமே இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற கோர்ஸுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து அதுக்கான சான்ஸ் இருக்கான்னு நினைச்சு பார்த்து அதை வந்து சூஸ் பண்ணுங்கள். ஸோ அப்படி நீங்கள் சூஸ் பண்ணுற பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து எல்லாமே ஓகேவாக இருக்குமேன்னு சொன்னால் நான் முதலே சொன்ன மாதிரி UK வந்து ரூல்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடிக்கடி சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் தடுக்கணும்னு சொன்னீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கோர்ஸாக பார்த்து அதுக்கான ஃப்யூச்சரில் வந்து அதுக்கான பலன் இருக்குண்டா மட்டும் அந்த அந்த கோர்ஸை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதாவது வந்து உங்களோட கரியர் வந்து அது ஓகேவாக இருக்கும், சூப்பராக இருக்கும்னா மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கோர்ஸை செலக்ட் பண்ணி அந்த கோர்ஸ் படிக்கிறதுக்காண்டி UK வாங்க. ஸோ என்னோட ஃபைனல் மெசேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் UKக்கு வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்டூடெண்ட்ஸாக வர நீங்கள் வந்து நான் இப்போ சொன்ன மிஸ்டேக்ஸ் எல்லாத்தையும் வந்து ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த UKல இருக்கிற லைஃப் வந்து உங்களுக்கு அவ்வளவு நல்லா இருக்கும். ஸோ UK life வந்து சரியான கஷ்டம்தான், ஸ்டில் அது வந்து நல்லதாக கூடவே இருக்கும். அதாவது நீங்கள் எப்போ இந்த பிரச்சனைகளை தெரிஞ்சிங்க வாரீங்களோ அப்போ வந்து UK வந்து ஓகேவாக தான் இருக்கும். ஸோ ஏர்ன் பண்ணலாம், நல்லா படிக்கலாம், இங்கே வந்து நல்ல ஸ்டடீஸ் இருக்குது, நல்ல ஏர்னிங்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாம் கம்பேர் பண்ணி நாங்கள் வந்து வடிவாக படித்தோம் அப்படின்னு சொன்னால் எங்களோட ஃப்யூச்சரை வந்து நாங்கள் நல்லா ஆகலாம். ஸோ என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.